ஒவ்வொரு வருடமும் மக்களோட மக்களா வரிசையில நின்று வாக்களிக்கும் thala ajith sir இந்த வருடம் வரிசையில நின்று வாக்களிக்கல. அதுக்கான காரணம் என்ன அப்படின்றதும் இப்போ தெரிய வந்திருக்கு. இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். தமிழ் சினிமாவுல பிரபல முன்னணி நடிகரும் அதே சமயம் பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன் கிங்காவும் இருக்கிறவர் தான் thala ajith sir. இவரு ஒவ்வொரு வருடமும் எந்த ஒரு பந்தாவும் இல்லாம மக்களோட மக்களா வரிசையில நின்று சக மனிதரா வாக்களிப்பது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். ஆனா அப்படிப்பட்ட thala ajith sir வந்துட்டு இந்த வருடம் வரிசையில கூட நிக்காம காரை விட்டு இறங்கியதுமே வாக்குச்சாவடிக்குள் போயிட்டு வாக்களிச்சிருக்காரு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்றதும் இப்போ தெரிய வந்திருக்கு. குறிப்பா thala ajith sir வாக்களிக்க வரதை தெரிஞ்சுக்கிட்ட ரசிகர்கள் அந்த வாக்குச்சாவடி பகுதியில அலைக்கடலென குவிய தொடங்கி இருக்காங்க. இதனால ரசிகர்களை கட்டுப்படுத்துறது போலீசாருக்கு ஒரு சவாலான விஷயமா இருந்ததா கூறப்படுது. அதனாலதான் thala ajith sir வந்த உடனே போலீசார் அஜித் சார் கிட்ட நீங்க வரிசையில நிக்காம வாக்களிச்சுட்டு போயிடுங்க, அதுதான் இப்போதைய சூழ்நிலைக்கு ஏற்றதா இருக்கும் அப்படின்ற மாதிரி போலீசார் அஜித் சார் கிட்ட பணிவா கேட்டுக்கொண்டிருக்காங்க. அதனாலதான் thala ajith சாரும் வரிசையில நிக்காம வாக்களிச்சுட்டு போயிருக்காரு. இது thala ajith சாருக்கு உண்டான மாச வெளிச்சம் போட்டு காட்டுதுன்னே சொல்லணும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thala ajith சாரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு தமிழ் Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.